தமிழ் தெலுங்கு திரையுலகில் பிரபல நடிகையாக இருப்பவர் சமந்தா. இவர் நடிகர் நாக சைத்தன்யாவை காதலித்து திருமணம் செய்து கொண்ட பின்னர் கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் பிரிந்து விவாகரத்து செய்தனர். தொடர்ந்து மீண்டும் சினிமாவில் நடிக்க தொடங்கிய சமந்தா திடீரென மயோசிடிஸ் என்ற அலர்ஜி நோயினால் பாதிக்கப்பட்டார். சிகிச்சைக்காக சினிமா நடிப்புக்கு சில காலம் இடைவெளி விட்ட சமந்தா நோய் குணமான நிலையில் தற்போது மீண்டும் திரைப்படங்களில் நடிக்க ஆரம்பித்திருக்கிறார். இந்த நிலையில் சமந்தா நேற்று நடந்த விருது வழங்கும் விழாவில் கலந்து கொண்டார். விழாவுக்கு 2016ஆம் ஆண்டு நாக சைத்தன்யாவுடன் நடந்த திருமணத்தின் போது அணிந்திருந்த கவுனை அணிந்து வந்தார். அந்த கல்யாண கவுனை மீண்டும் ஆடை வடிவமைப்பு செய்த அவர் அதை கருப்பு நிறமாக மாற்றியிருக்கிறார். இது குறித்து ஆடை வடிவமைப்பாளர் கிரேசா பஜாஜ் எப்படி சமந்தாவின் கல்யாண கவுன் மாற்றி வடிவமைக்கப்பட்டது என்ற வீடியோவை சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். அதில் எப்போதும் புதிய நினைவுகளை உருவாக்க வேண்டும், நடக்க எப்போதும் புதிய பாதைகள் உள்ளன, எப்போதும் புதிய கதைகள் சொல்ல இருக்கிறது. சமந்தாவுடன் இணைந்து ஒரு புதிய நினைவை உருவாக்கவும் மற்றும் ஒரு கதையை சொல்லவும் நாங்கள் விரும்பினோம். அழகு எப்போதும் நிரந்தரம், அது ஒவ்வொரு நாளும் புதிய வடிவத்தை எடுத்துக்கொள்கிறது என்று பதிவிட்டுள்ளார்.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட News21 தமிழோடு இணைந்திருங்கள்.